பீர்க்கங்காய் தோல் துவையல் சூப்பராக செய்ய போகிறோம். பீர்க்கங்காய் உள்ளே இருக்கிற இதெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் தோல் மட்டும் மீஞ்சி போகும் இல்லையா, அதை தூக்கி போடாமல் குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு டம்ளர் அளவுக்கு அதை நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வதக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து வறுத்த சாமான்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மிளகாய் 5, புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு, பெருங்காயம் ஒரு துண்டு, உளுத்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், இதெல்லாம் வறுத்து ரெடியாக வச்சுருக்கேன். புளியும் சேர்த்து வதக்கி வச்சாச்சு. அதுக்கப்புறம் தேங்காய் வேணுன்றவங்க சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காயை தூக்கி மிக்சியில் போட்டு ரெடியாக வச்சுருக்கேன். அந்த தேங்காயோட இப்போ என்ன பண்ண போகிறோம், அந்த வதக்கின சாமான்கள் வறுத்த சாமான்கள் எல்லாத்தையும் தலையில் போட்டு உப்பையும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டு கொரகொரன்னு வந்து போய் மிக்சியில் போய் அரைச்சிட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தொகையில் சூப்பராக கிடைக்கும். இதை இட்லிலேருந்து தோசையிலேருந்து எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். உப்புமாலேருந்து அதுக்கப்புறம் தட்டில் சாதத்தை போட்டாச்சு, அதுக்கப்புறம் 2 காயை போட்டாச்சு, அதுக்கப்புறம் பீர்க்கங்காய் தொகையிலையும் போட்டாச்சு. இனிமேல் பிசைஞ்சு சாப்பிட வேண்டியது தான் பாக்கி. சூப்பராக இருக்கும் இந்த தொகையில். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் வேறொரு வீடியோ மூலம் மீண்டும் சந்திப்போம். நன்றி.